இனிமேல் மெத்தையில் படுப்பதை நிறுத்துங்கள். 10 நாளைக்கு பாயில் உறங்குங்கள். உடலில் தீராத வியாதியும் தீருதாம். முன்னோர்களிடமிருந்து பெற்ற வளமான வாழ்க்கை முறைகளில் ஒன்று பாயில் உறங்கும் பழக்கம். நவீன உலகம் மெத்தை, மெமரி ஃபோம், ஸ்பிரிங் படுக்கைகள் போன்றவை நோக்கி நகர்ந்தாலும் பாயின் மேல் உறங்குவதால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்றென்றும் சயின்டிபிக் ஆதாரங்களுடன் விளங்கக்கூடியவை. இன்றைய குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரையிலும் பலவிதமான வலி, நரம்பியல் பிரச்சனைகள், வாதம் போன்றவை அதிகரித்து வரும் நிலையில் பாயில் உறங்குவது சுலபமான செலவில்லாத தீர்வாக பார்க்கப்படுகிறது. பாயில் உறங்கும் போது உடலுக்கு முழு அளவில் மேன்மையான ஆதரவு கிடைக்கிறது. மெத்தை அல்லது மென்மையான படுக்கைகளில் உறங்கும் போது நம் முதுகுத்தண்டு இயற்கையான வடிவத்தை தவிர்த்து வளைந்துவிட வாய்ப்பு உள்ளது. இது தொடர்ந்து இருந்தால் இடுப்பு வலி, கழுத்து வலி மற்றும் முதுகு வலி உண்டாகும். ஆனால் பாயில் உறங்கும் போது முதுகுத்தண்டு நேராகவும் இயற்கையாகவும் இருக்கும். இது நீண்டகால ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவுகிறது. இளம் வயதிலேயே பாயில் உறங்கும் பழக்கத்தை ஏற்படுத்தினால் அது குழந்தைகளுக்கு நீண்ட நாட்கள் நல்ல ஆரோக்கியத்தை தரும். பாயில் உறங்கும் போது அவர்களது எலும்பு மற்றும் தசைகள் தானாகவே வலுவடைகின்றன. அதே நேரத்தில் பூஞ்சை அல்லது தாங்க முடியாத மெத்தை காற்றின்றி இருக்கும் சூழலில் ஏற்படும் தோல் தொற்றுகள், மைசிட் போன்றவை குறையும். கணினி முன் வேலை செய்யும் பெண்கள், ஆண்கள் இடுப்பு வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி போன்றவற்றால் பாதிக்கப்படுகின்றனர். இது காரணமாக துயரமடைந்து வலி நிவாரணம் தேடி மருத்துவமனைகள் செல்லும் நிலை உருவாகிறது. இவர்களுக்கு பாயில் உறங்குவது ஒரு இயற்கையான மற்றும் எளிய தீர்வாக அமைகிறது. பாயின் மேல் உறங்கும் போது தசைகள் ஓய்வடைகின்றன, நரம்புகள் சீராக செயல்படுகின்றன. ஆண்கள் பாயில் உறங்கும் போது அவர்களின் உடல் வெப்பம் சமநிலையை அடைகிறது. இது ஆண்மையை மேம்படுத்தும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அம்சமாகவும் சொல்லப்படுகிறது. கணவனும் மனைவியும் பாயில் உறங்கும் போது இருவருக்கும் கூடுதலான உடல் நல நன்மைகள் கிடைக்கும் என்பது ஆய்வுகளால் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. வயதானவர்களுக்கு பாயில் உறங்குவது மிகவும் முக்கியம். மெத்தை மேல் உறங்கும் போது வாதம் தாங்காமல் அதிகமாக பரவும். ஆனால் பாயின் மேல் உறங்கும் போது உடலில் காற்றோட்டம் ஏற்படுவதால் வாதம் தங்காது. இதனால் மூட்டு வலி, உடல் வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி போன்றவை படிப்படியாக குறைய தொடங்கும். மன அழுத்தத்தையும் குறைக்கிறது. நம் உடலுக்கு ஏற்ற அமைப்பில் உறங்கும் போது தூக்கம் விரைவாக வரும். தூக்கம் நேர்த்தியாகவும் ஆழமாகவும் அமையும். இது உடலுக்கும் மனதுக்கும் நல்ல ஓய்வை, புத்துணர்ச்சியும் தரும். தினசரி வாழ்வில் நம்மால் பின்பற்றக்கூடிய எளிமையான பழக்கங்களில் ஒன்று பாயில் உறங்கும் பழக்கம். இது ஒரு பரம்பரை வழக்கமல்ல, மருத்துவ ரீதியாகவும் அதிகரிக்கப்படக்கூடிய வாழ்க்கை முறை. நவீன உலகம் எவ்வளவு மாறினாலும் நிறைந்ததாக இருந்தாலும் உடலுக்கு தேவையான ஆதரவை பாயின் மேல் உறங்குவது மட்டுமே தரும். வலியில்லா வாழ்க்கையை விரும்புபவர்களுக்கான முதலடியாக இருக்கிறது பாயில் உறங்கும் பழக்கம்.